அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் இருநூற்று பதினைந்து. வழங்குபவர் அருள்முனைவர் ஆர் சூசை ராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் ஜீரோ நான்கு ஜீரோ எட்டு இருபது இருபத்து நான்கு ஞாயிறு. ஸ்லாவோனியாவை சேர்ந்த ஒரு குறிப்பிட்ட கோமகள் பெருந்தன்மையில் சிறந்தவளாகவும் நன்மைத்தனத்தின் தோழியுமாகவும் இருந்தார். அவர் புனித பிரான்சிஸ் மீது மிகுந்த பக்தியும் சகோதரர்களிடம் நேர்மையான பாசமும் கொண்டிருந்தார். அவள் பிரசவ நேரத்தில் மிகுந்த வலியுற்றாள். அதிகமாக வலி மேலிட குழந்தையை பெற்றெடுக்க அவர் உயிர் துறக்க வேண்டியது போல் ஆயிற்று. ஆனால் பிரான்சிஸின் பெருமையையும் மாட்சியையும் ஆற்றலையும் அவளது உள்ளம் தளராதிருக்க செய்தது. அவருடைய நம்பிக்கை மேலோங்க, பக்தி பற்றி எறிய நம்பத்தகுந்த உதவியாளரும் அவரில் பற்றுதல் கொண்டவர்களின் ஆறுதலும் துன்புறுவோரின் அடைக்கலமானவரிடம் உதவி தேடி அவள் திரும்பினாள். அவள், புனித பிரான்சிஸே, என் இதயம் முழுவதும் உமது கருணைக்காக கூக்குரலிடுகிறது. வாய்விட்டு சொல்ல முடியாதவளாக இருப்பதால் எனது உள்ளுயிரில் உமக்கு நேர்ச்சை செய்கிறேன் என்றாள். என்ன கருணையின் வேகம்! அவள் சொல்லி முடிக்க முடிக்க அவளுடைய துன்பத்தின் முடிவாகவும் அவளுடைய பேர்கால வேதனையின் முடிவாகவும் பிள்ளை பிறப்பின் தொடக்கமாகவும் இருந்தது. அவளது வலிகள் நின்றவுடன் அவள் பாதுகாப்பாக ஒரு குழந்தையை பெற்றெடுத்தாள். அவள் தன் நேர்ச்சையை மறக்கவும் இல்லை அல்லது வாக்குறுதியிலிருந்து விலகவும் இல்லை. அவள் சபதம் செய்தது போல புனிதரின் நினைவாக ஓர் அழகிய ஆலயத்தை கட்டி அதனை சகோதரர்களுக்கு நன்கொடையாக வழங்கினாள்.
அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. புறத்தில் உள்ளவைத்தான் எல்லா சிக்கல்களுக்கும் காரணம், அவைத்தான் நம்மை மயக்குகின்றன என்று பொதுவாக சொன்னாலும் அவற்றுக்கு இடம் கொடுத்து நம்மை மயக்கி சிக்கலுக்கு உள்ளாக்குவது நம்முடைய மனம்தான். பல்பொருள் அங்காடிகள் பலவற்றை காட்சிப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். வாங்கு வாங்கு என்று அவையா நம் கையை பிடித்து இழுத்து நம்மை மயக்குகின்றன. அவை நம்மை தம்மை காட்டி நிற்கின்றன. மனம்தான் அவற்றில் நம்மை ஈடுபடுத்தி மயக்கி அதுக்கு நமக்கு அது நமக்கு தேவையே இல்லை என்றாலும் அதை போலவே நம்மிடமே வேறு ஒன்று இருந்தாலும் இதை வாங்கு என்று அவற்றை வாங்க தூண்டுகிறது. மனத்தின் கொண்டாட்டம் அடங்கிவிட்டால், மனம் மாய்த்து விட்டால் பிறகு நம்மை கிளற வைப்பதும் பதற வைப்பதும் ஏதொன்றும் இல்லை. சினம் இறக்க கற்றாலும் சித்தி எல்லாம் பெற்றாலும் மனம் இறக்க கல்லார்க்கு வாய் ஏன் பராபரமே என்று தாயுமானவர் பராபர கண்ணியில் பாடுகின்றார். நான் யோகி, துறவி, ஞானி, சினத்தை சாகடித்து விட்டேன் என்கிறார்கள். அட்டமா சித்தர்களும் எனக்கு வாய்த்திருக்கின்றன, எதை வேண்டுமானாலும் செய்வேன் என்கிறார்கள். மனத்தையும் மனத்தினால் வரும் மயக்கத்தையும் சாகடிக்க வழி இல்லாதவர் இவர்களுக்கு காது வரை கிழிகின்ற வாய் எதற்கு என்று கேலி பேசுகிறார் தாயுமானவர். உயிர் சிறக்க வேண்டுமானால் மனம் இறக்க வேண்டும். நாளை சந்திப்போம்.